தமிழ்நாடு அரசு பெண்களின் பொருளாதார மேம்பாடு மற்றும் பாலின சமத்துவத்தை ஊக்குவிக்கும் வகையில், நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இலவச கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சியை அறிவித்துள்ளது. இந்த பயிற்சி சாலை போக்குவரத்து நிறுவனம் Institute of Road Transport I R T மூலம் சென்னை, திருச்சி, ஈரோடு உள்ளிட்ட பதினேழு இடங்களில் நடத்தப்படுகிறது. இத்திட்டம் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் திறனை வளர்க்க உதவும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இந்த திட்டம் பல பெண்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி ஆகஸ்ட் இருபது ஆகும். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் T N S D C மற்றும் I R T இணைந்து நடத்தும் இந்த இலவச பயிற்சித் திட்டம், பெண்களுக்கு கனரக வாகனங்களை பஸ், லாரி ஓட்டுவதற்கான திறனை வழங்குகிறது. குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும். தமிழ் வழியில் படித்து இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் நூற்று ஐம்பத்தைந்து சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஐம்பது கிலோ இருக்க வேண்டும். ஒரு வருடத்திற்கு முன் பெறப்பட்ட இலகு வாகன உரிமம் L M V மற்றும் P S V badge இருக்க வேண்டும். நல்ல கண்பார்வை மற்றும் உடல் தகுதி இருக்க வேண்டும். சென்னை, கும்மிடிப்பூண்டி, திருச்சி, ஈரோடு, கோயம்புத்தூர், மதுரை உள்ளிட்ட பதினேழு மையங்களில் நடைபெறும். நாற்பத்தைந்து முதல் அறுபது நாட்கள் தியரி மற்றும் நடைமுறை பயிற்சி. பயிற்சி முடித்தவர்களுக்கு மாநில போக்குவரத்து கழகங்களில் S E T C, M T C மற்றும் தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு முன்னுரிமை அளிக்கப்படும். W W W dot Chennai dot I N அல்லது W W W dot T N skill dot T N dot gov dot I N இணையதளங்களில் விண்ணப்பப் படிவத்தை பதிவிறக்கம் செய்யலாம். ஆதார் அட்டை, எல் எம் வி உரிமம், எட்டாம் வகுப்பு சான்றிதழ், மருத்துவச் சான்று உட்பட தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அருகிலுள்ள I R T பயிற்சி மையங்களில் படிவங்களை பெற்று, மாவட்ட போக்குவரத்து அலுவலகங்களில் சமர்ப்பிக்கலாம். கடைசி தேதி ஆகஸ்ட் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்பங்கள் ஆன்லைனில் சமர்ப்பிக்கப்பட்டால், தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு மின்னஞ்சல் அல்லது எஸ் எம் எஸ் மூலம் தகவல் அனுப்பப்படும். இந்த திட்டம் நான் முதல்வன் திட்டத்தின் ஒரு பகுதியாக, பெண்களுக்கு தொழில்முறை திறன்களை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. தமிழ்நாடு மின்சார வாகன உற்பத்தி மற்றும் திறன் மேம்பாட்டில் முன்னணி மாநிலமாக உள்ளது. இதற்கு முன் அம்மா இரு சக்கர வாகனத் திட்டம் மூலம் பெண்களுக்கு மானியத்தில் ஸ்கூட்டர்கள் வழங்கப்பட்டன. இப்போது கனரக வாகன பயிற்சி மூலம், பஸ் மற்றும் லாரி ஓட்டுநர்களாக பெண்கள் பணியாற்ற முடியும். பயிற்சி மையங்களில் நவீன உபகரணங்கள் மற்றும் அனுபவமிக்க பயிற்சியாளர்கள் மூலம் தரமான பயிற்சி வழங்கப்படுகிறது. விண்ணப்பதாரர்கள் தங்கள் எல் எம் வி உரிமத்தை உறுதி செய்து, உடல் தகுதி சான்றிதழை தயார் செய்ய வேண்டும்.